நீங்கள் இயேசுவினால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். சாத்தானுக்கு இனிமேல் உங்கள் மேல் உரிமை இல்லை. எல்லாமே இயேசு, எல்லாமே இயேசு, எனக்கு எல்லாமே இயேசு.
தாவீது ஒரு நிருபத்தை அந்த உரியாவினுடைய கையில கொடுத்து அனுப்புகிறான்.
How the David uh, giving the letter in the hand of the Uriah,
கொண்டு போய் அதை யோவாப் கையில கொடுக்க சொல்லுகிறான்.
uh, t- tell him to go and give in the hand of Joab.
ஆனால் உரியாவின் கையில் இருக்கிற அந்த நிருபம் தன்னை கொல்லக்கூடிய நிருபம் என்பதை உரியா அறியாதிருந்தான்.
But Uriah doesn't know the letter uh, bearing by him is a letter going to kill about him.
அந்த பத்சேபாளுடைய புருஷன் உரியாவினுடைய கையிலே தாவீது ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்புகிறான்.
All the wife of Bathsheba, David sent the letter in the hands of the Uriah.
அந்த கடிதத்தை பிரித்து பார்த்தால் அதற்குள் இருப்பது என்ன?
When you open the letter and read, what is inside the letter?
மும்முரமாய் நடக்கிற யுத்தத்திலே உரியாவை நிறுத்தி அவனை கொன்றுவிடு
By the, by the word, I make a Uriah and kill him.
என்கிற நிருபத்தை தாவீது உரியாவின் கையில் கொடுத்து யோவாபின் இடத்துல கொடுக்கும்படியாக சொல்லுகிறான்.
By the, the David give the letter in the hands of the Uriah and tell him to give in the hand of the Joab.
தாவீதின் கையில் இருந்து உரியா அதை வாங்குகிறான்.
And from the hand of the David, I receive the Uriah.
அதை கொண்டு போய் யோவாபின் இடத்துல கொடுக்கிறான்.
Uriah take and give in the hands of the Joab.
ஆனால் தன்னை கொல்லும்படியான ஒரு நிருபம் தான் அந்த நிருபம் என்பதை யோவாப் அறிய உரியா அறியாதிருந்தான்.
Uriah did not know the letter, that's a letter of the one that is killing himself.
இதுபோல அநேக தேவனுடைய பிள்ளைகள் தங்களை கொல்லும்படியான நிருபம் தங்கள் கையில் வைத்து ஜீவிக்கிறார்கள் என்பதை அறியாதிருக்கிறார்கள்.
Many children of God, they do not know and they live the letter they are having is the one that is going to kill them.
தங்கள் கையில் இருக்கிற நிருபம் தங்களை நியாயம் தீர்க்கும்படியான ஒரு நிருபம் என்பதை அறியாதிருக்கிறார்கள்.
They don't know the letter they are having, the letter one going to judge them.
தங்களை அழிக்கும்படியான, தங்களை கொல்லும்படியான, தங்களை நியாயம் தீர்க்கும்படியான நிருபம் தங்கள் கையில் இருக்கிறது என்பதை அறியாதிருக்கிறார்கள்.
Not knowing all the letter, all the epistle, all the judgment going to destroy them in the hand, they do not know.
இதே போல அநேக தேவனுடைய பிள்ளைகள் தங்களை கொல்லும்படியான நிருபம் தங்கள் கையில் இருக்கிறது என்பதை அறியாமல் போய்க் கொண்டிருக்கிறார்கள்.
Many children of God, they are going not knowing the letter in the hand which are going to kill them.
இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே நாற்பது வருடம் பிரயாணம் பண்ணினார்கள்.
People said, the journey in the land and the wilderness forty, forty long years.
முதலாம் வருடம் இரண்டாவது மாதத்திலே தேவனுடைய நியாய தீர்ப்பு அவர்கள் மேல் வந்துவிட்டது.
First year, second month, judgment of God came on them.
கர்த்தர் சொன்னார், இதுவரை நீங்கள் பத்து முறை என்னை பரீட்சை பார்த்தீர்கள்.
Lord says, over you have tested me ten times.
யோசுவாவும் காலேபை தவிர ஒருவனும் கானானுக்குள் போக மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டார்.
Said that except Joshua and Caleb, no one could enter the land of Canaan.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
முப்பத்தி எட்டு வருடம் எட்டு வருடம் எட்டு மாசம் கானானை நோக்கி பிரயாணம் பண்ணினார்கள். ஆனால் கானானுக்குள் போகும்படியாக பிரயாணம் பண்ணவில்லை.
thirty-eight, uh, thirty-eight years and eight months they journeyed toward the land of Canaan. They did not enter the land of Canaan.
இதோ உன்னையும் என்னையும் நோக்கி ஒரு தேவனுடைய எச்சரிப்பின் வார்த்தை வருகிறது.
And you and me, the comes the word of warning of the word of God.
அவர்கள் கானானை நோக்கி பிரயாணம் பண்ணினார்கள்.
They journey toward the land of Canaan.
ஆனால் கானானுக்குள் போகும்படியாக பிரயாணம் பண்ணவில்லை.
They did not journey to enter the land of Canaan.
ஒருவேளை நீ பரலோகத்தை நோக்கி பிரயாணம் பண்ணுகிறேன் என்று சொல்லலாம்.
You may say, I'm going journey toward the heaven.
பரலோகத்துக்குள் போகும்படியாக பிரயாணம் பண்ணுவாயாக.
Your journey to enter the heaven.
பரிசுத்த பவுல் என்ன சொல்லுகிறார்?
What Saint Paul says,
என்னில் ஒரு குற்றத்தையும் அறியேன், ஆனாலும் என்னை நியாயந்திருக்கிறவர் தேவனே.
I cannot see any mistake in me. Yet, Lord would judge me.
எனவே நானும் நீங்களும் தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு பயப்பட வேண்டும்.
Therefore, you and me have to fear unto the judgment of God.
இன்றைக்கு தேவ பயம் சபையில் இல்லை.
Today, no fear of God in the assembly.
துணிகரமாக பேசுகிறார்கள், துணிகரமான கிரியைகளை நடப்பிக்கிறார்கள்.
They speak with all the violently. Vehemently, they are doing all the work.
ஒரு விசுவாசிகள் இன்னொரு விசுவாசிகளுக்குள்ள ஐக்கியம் இல்லை.
No fellowship between one believer to another believer.
ஊழியர்கள் ஊழியர்களுக்குள்ள ஐக்கியம் இல்லை.
No fellowship between the servant of God and the, uh, another.
விவாகமாகி ரெண்டு மாசத்துல மூணு மாசத்துல divorce.
Within a matter of two or three months, there are divorce.
என்ன துணிகரமான காரியங்கள்!
What all the treacherously things.
தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு நீ பயப்படாத இதை துணிந்து செய்கிறாய்.
And you have to fear, not fear the judgment of God, doing all things by word.
அசுத்தம், மேட்டிமை, நியாயந்திருக்கிற தேவன் ஒரு உண்டு என்பதை மறந்து போகாதே.
Unclean, haughtiness. Don't forget that the God will give the judgment.
புருஷனானாலும் மனைவியானாலும் சரி, தேவன் உனக்கு எல்லா லைசன்ஸ் கொடுத்துட்டாருன்னு நினைச்சுக்காத.
Whether wife, uh, husband or wife. Don't think the Lord has given all the license to you.
கல்யாணம் பண்ணி வச்சுட்டா தேவன் உனக்கு எல்லா லைசன்ஸ் கொடுத்துட்டா நினைச்சுக்காதீங்க.
Don't think after marriage you have got all the license.
மனைவியை தேவன் உனக்கு துணையாக தான் கொடுத்திருக்கிறார், வேலைக்காரியா கொடுக்கல.
And the given the wife as a help, not as a servant.
அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள்,
You are do all honor unto her.
ஒருவரும் தப்ப முடியாது.
No one can escape.
எனவே நானும் நீங்களும் கர்த்தருக்கு முன்பாக நடுங்குவோமாக.
Therefore, you and me let us tremble before the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
இந்த நியாய தீர்ப்பை குறித்து விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்தார்கள்.
About his judgment, all the scientists, they researched.
இந்த சோதோமை கண்டெடுத்தார்கள்.
They found the Sodom.
நீங்க இதுல பார்க்கிற படம் எல்லாம் சோதோம்ல இப்ப பிரசன்ட் சோதோம். இதெல்லாம்
All the picture are seeing the present Sodom.
இல்ல ஒண்ணு ஒண்ணா கிருபையினால பார்க்கலாம்.
Let's see by grace one by one.
இந்த Sodom பட்டணத்துல இருக்கிறதான இந்த கந்தகம்
All the, uh, all the brimstone in the Sodom,
தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு சதவீதம் பியூர் சல்பர் உலகத்துல எங்கேயுமே கிடையாது, சோதோம்ல தான் இருக்குது.
ninety-eight point four percent only the sul-, sul-, sulfur, cannot see anywhere except that place.
இது என்னுடைய ஆராய்ச்சி அல்ல, விஞ்ஞானிகள் சயின்டிஸ்ட் ஆராய்ச்சி பண்ணி முழு உலகத்திலும் இந்த சோதோமில் தான் தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு சதவீதம் கந்தகம் பியூர் சல்பர் கிடைக்குது.
It's not my research. All the scientists made a research, entire world, and the, at the Sodom there's a ninety-eight point four percent of the pure sulfur.
எரிமலையிலிருந்து வரி வெடித்து வருகிற எரிமலை குழம்புகள், அதுல இருக்கிற கந்தகம் கூட நாற்பத்தி அஞ்சு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி எட்டு சதவீதம் தான்.
All from the lavas, all the brimstone are between the forty-five to forty-eight percent.
ஒரு இடத்துல அவங்க கந்தகத்தை எடுக்கணும்னு சொன்னா அதுல பல பொருட்கள் சேர்ந்து இருக்கும்.
They They take the sulfur from one place. There's adding the so many substance.
அதுல அதிகபட்சம் நாற்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தெட்டு சதவீதம் கந்தகம் இருக்கு. அதுல இருந்து பிரிச்சு எடுப்பாங்க.
And more or less the forty-eight to forty percent that's uh, the brimstone they just separate.
எரிமலையிலிருந்து புறப்பட்டு வருகிற குழம்புகள் அதிகபட்சம் நாற்பத்தெட்டு சதவீதம் கந்தகத்தை தான் கொடுக்கும்.
All from the lava. They give the brimstone only the forty-eight percent.
ஆனால் முழு உலகத்திலே தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு சதவீதம் கந்தகம் சோதோமில் தான் இருக்கிறது.
Entire world. ninety-eight point four percent of the brimstone only at Sodom.
என்ன பயங்கரம் பாருங்கள்.
What a terrible.
வேதம் சொல்லுகிறது, தேவன் வானத்திலிருந்து கந்தகத்தை அனுப்பினார்.
Word of God says, Lord sent a brimstone from heaven.
எங்கே அனுப்பினார்?
Where he sent?
நமக்கு ஒரு அதிகமான மழை வந்தாலே நம்மால தாங்க முடியாதே.
Though the heavy rain, we cannot bear the heavy rain.
அப்படியானால் கந்தகத்தை தேவன் அப்படியே கொட்டி இருந்தா
If not the Lord pour the brimstone,
அதனுடைய நிலவரம் எவ்வளவு பயங்கரமாக இருக்கும்.
what shall be the horrible of the condition?
இன்றைக்கும் அந்த கந்தகம் அப்படியே சோதோமில் கண் இருக்கிறது.
Even the brimstone are in the Sodom.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
தேவன் வானத்திலிருந்து கந்தகத்தை அனுப்பினதாக வேதம் சொல்லுகிறது.
The word of God speaks, the Lord sent the brimstone from heaven.
வானத்தில் நிறைய எரிகற்கள் சுற்றி கொண்டு இருக்கிறது.
There are so many steroids are moving in the heaven.
அதுல எரிந்து சில பூமியில வருகிறது.
Some the band come on the earth.
அத சில ஹெயில் ஸ்டோன் சொல்றாங்க, பிரிம்ஸ்டோன் சொல்றாங்க.
Uh, some they call the stone like this.
இந்த கந்தக கல்லு இது சோதோமிலிருந்து எடுக்கப்பட்ட கல்லு.
The brimstone. It took from the Sodom.
இந்த அந்த ஸ்ட்ரீட் எல்லாம் அப்படியே இருக்குது.
All the streets of the remain.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
இந்த சோதோமினுடைய பட்டணங்கள் தெருக்கள் எல்லாம் அப்படியே இருக்கிறது.
All the streets, all the uh, places are in the Sodom.
இந்த கல்லை அப்படி குச்சி வச்சீங்கன்னா அப்படியே எரியுது.
Uh, okay, keep it a, a stick, it burn.
அப்படி கொளுத்துனா அந்த கல் எரியும்.
Or the, if your stick fire, it will burn.
தேவன் உக்கிர கோபத்தோடு தம்முடைய அக்கினியும் கந்தகத்தையும் அனுப்பினார்.
With a fierce anger, the Lord sent a brimstone and fire.
வேத விஞ்ஞானிகள் விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆறாயிரம் டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தை தேவன் அனுப்பினதாக சொல்லுகிறார்கள்.
All the scientists says, praise the Lord. And the, they are saying the Lord sent a six thousand Fahrenheit of the heat on the earth.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
இந்த படத்துல அது போடப்பட்டிருக்கிறது.
It's up to put in the picture.
அவர்கள் இந்த மலையை ஆராய்ந்து பார்த்து ஆறாயிரம் டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் வந்தாதான் இந்த மலை இந்த நிலவரத்துக்குள்ள ஆகும்.
They research in the mountain. six thousand degree of the Fahrenheit, the heat comes, then only the mount will be melted.
இதுல சொல்லப்பட்ட இந்த மலைகளினுடைய படங்கள் எல்லாம்
All the picture of the mountain said here.
இது கொமோரா பட்டணத்தினுடைய அந்த வால், அந்த பட்டணத்தினுடைய மதில்.
All the wall of the city of the Gomorrah.
இன்றைக்கும் அந்த மதில்கள் இருக்கிறது.
Even today, the wall of exists.
இதெல்லாம் நீங்க இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தா பட பட படன்னு விழுவும்.
If you touch, all will fall down.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
சாம்பலாக்கப்பட்டது.
All are made as ash.
அதை அடுக்கடுக்கா இருக்கு. அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா பட படன்னு விழுவும்.
They are step by step, you go and touch, all will fall down.
Scientist என்ன சொல்றாங்க?
What did the scientist say?
This is not angry of God.
It is not angry of God.
This is a wrath of God.
The wrath of God.
தேவனுடைய உக்கிரம் என்று சொல்லுகிறார்கள்.
Say the wrath of God.
நான் சொல்லல, விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள்.
Not I say. Scientists say
This not the angry of God.
it is not angry of God.
தேவனுடைய கோபம் அல்ல, தேவனுடைய உக்கிரம்.
Not angry of God. And the wrath of God.
உக்கிரம் என்பது கோபத்தை காட்டிலும் எத்தனையோ மடங்கு பெரியது.
Wrath is a much more higher than the anger.
எனவே நானும் நீங்களும் இந்த வசனத்தை நான் பிரசங்கம் பண்ணினால் எத்தனையோ சந்தர்ப்பத்தில் தேவ பயத்தில் நான் குறைபட்டிருக்கிறேன்.
Though I might have preached, and on many occasions I was lacking the fear of God.
இதை நான் பிரசங்கம் பண்ண எனக்கு தகுதி இல்லை.
I am not worthy to speak, speak about.
ஆனாலும் இரக்கத்தின் கிருபை நம்பி நான் இதை பேசுகிறேன்.
Because by the grace and mercy I am speaking.
நானும் தேவனுடைய நீதியான நியாய தீர்ப்புக்கு நான் பாத்திரவான். நாம் எல்லாரும் தேவனுடைய இரக்கத்தினால் பிழைத்திருக்கிறோம்,
And we are live and by the grace of God.
தேவனுடைய கிருபையினால் பிழைத்திருக்கிறோம்.
We are live by the grace.
ஆமென்னு சொல்றாங்க, அல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
இந்த பட்டணத்தை தேவன் ஆறாயிரம் டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தை அனுப்பி சாம்பலாக்கிட்டார்.
And the Lord sent the six thousand uh, degree of the Fahrenheit and made the uh, city ash.
நூறு டிகிரி செல்சியஸ்ல நீர் ஆவி ஆயிடும்.
In the hundred degrees Celsius, water will become vapor.
ஆயிரம் டிகிரி செல்சியஸ்ல இரும்பு உருகிடும்.
Thousand year degree, the iron shall melt.
ஆறாயிரம் டிகிரி ஃபாரன்ஹீட்னு அது எவ்வளவு பயங்கரமாக இருக்கும்.
Six thousand Fahrenheit of heat out, it shall be terrible.
ஒரு கொதிக்கிற நூறு டிகிரியில நீராகிற தண்ணி நம்ம காலில் விழுந்தாலே நம்மள தாங்க முடியாது.
Even under the under a degree of the uh, heat, we cannot bear.
ஆறாயிரம் டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தை தேவன் அனுப்பினதாக விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள்.
All the scientists are saying the Lord sent the fire of the six thousand uh, degree of the Fahrenheit.
அவர்கள் பேசினதை கேட்டு பாருங்க.
Yeah, listen what they spoken.
அவர் சொல்லுகிறார், this is not angry of God, this is a wrath of God.
Uh, they speak, it's not the angry of God, it's the wrath of God.
தேவனுடைய உக்கிரம்.
The wrath of God.
ஏன் தேவன் அப்படி செய்தார்?
Why the Lord did so?
மனிதன் தன்னுடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
God said the man must be walking in the ways of God.
மனிதனோ தேவனுடைய வழிகளை இன்னும் நடப்பது இல்லை.
But the man did not walk in the ways of God.
இயேசு சொன்னார், என் பிதாவின் சித்தத்தின்படி செய்யாதவன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது.
Jesus said, he that is not do the will of my Father cannot enter the kingdom of heaven.
ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரு ஜான் வயிறு.
There is only one life, one, uh, one, uh, one.
இந்த ஒரு ஜான் வயிறுக்காக, வயிற்றுக்காக ஒரு சோறு வேணும்.
And for the stomach we need a food.
அந்த சோத்துக்காக ஒரு வேலை, அந்த வேலை செய்யணும்னு ஒரு படிப்பு.
And food for the job. And job for the education.
இதுதான் பூமி, இது ஒன்றுமில்லை.
That's a earth. The nothing.
ஆனால் மனிதர்களுக்கு தரிசனம் இல்லை, உன்னத தரிசனம் இல்லை, பரலோக தரிசனம் இல்லை.
Man have no vision, no heavenly vision, no heavenly vision.
சாகுற வரைக்கும் வயிற்றுக்காக சாகுறான். சாகும் போதுதான் ஐயோ பரலோகத்துக்கு போகணும்னு சொல்றான்.
Till the year that you are living for the belly, and the death only you go said to go to heaven.
சாகுற வரைக்கும் தனக்காக, தன் குடும்பத்துக்காக, தான் வயிற்றுக்காகவே வாழ்ந்து விட்டு
Until the days of the life, I live for the belly and for the family.
சேர்க்கிறான், சொத்தை சேர்க்கிறோம்.
Keep up the treasure.
எவ்வளவு சத்தியத்தை கேட்டாலும் இன்னும் பொருளாசை.
Though you are listening to the truth, no covetous.
ஏழைகளுக்கு கொடுக்க மனதில்லை, ஊழியத்துக்கு கொடுக்க மனதில்லை, கர்த்தருக்கு கொடுக்க மனதில்லை, திக்கற்றவர்களுக்கு கொடுக்க மனதில்லை.
No mind to give the poor. No mind to give the ministry. No mind to give the Lord. No mind to give the beggar.
பிதாவின் சித்தம் செய்ய உனக்கு மனது இருக்கிறதா?
Do you have the mind to do the will of the Father?
இயேசு சொன்னார், பிதாவின் சித்தத்தின்படி செய்யாதவன் ஒருவனும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது.
Jesus said, he that is not do the will of the Father cannot enter the kingdom of heaven.
பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ
Whosoever do the will of the Father,
அவன்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும் என்று இயேசு தெளிவாக சொல்லிவிட்டார்.
Jesus said very clearly, he is the one able to enter the kingdom of heaven.
அதை குறித்து கவலைப்படுகிறோமா?
Or you are worried about, or you are pray for that,
அதற்காக ஜெபிக்கிறோமா? ஆண்டவரே உம்முடைய சித்தம் செய்யட்டும், எனக்கு கிருபை தாரும் என்று கேட்கிறோமா?
or you ask the Lord, give the grace that I may do thy will.
பழைய ஏற்பாட்டு காலத்துல ஜீவித்த மனிதன் ஆபிரகாம்.
Abraham only the days of the Old Testament.
கர்த்தர் சொன்னார், உன்னுடைய மகனை பலி செலுத்து.
Lord told to offer your son, the wife is not important, I is not important.
அவனுக்கு மனைவி முக்கியம் அல்ல, ஈசாக்கு முக்கியம் அல்ல, அந்த தேவ சித்தம் செய்ய வேண்டும், அதுதான் அவனுக்கு முக்கியம்.
Doing the will of God is very essential for you.
உடனே தேவனுடைய வார்த்தையை கேட்ட பிறகு தாமதம் இல்லாமல் அடுத்த நாளே அதிகாலையிலே தன்னுடைய மகனை எடுத்துக்கொண்டு ஓடுகிறான்.
After listening to the word of God, without tarry, next day, in the morning, took your son, you run away for war.
எதற்காக? தன் மகனை பலி செலுத்தும்படியாக.
Offer your son as a sacrifice.
கத்தியை எடுத்துக்கொண்டான், விறகை எடுத்துக்கொண்டான், நெருப்பை எடுத்துக்கொண்டான், தன்னுடைய வேலைக்காரரை அழைத்தான், போகிறான் புறப்பட்டு.
Took a knife, took a firewood, took a firewood, called the servant, and started to work.
இந்த காலத்திலே எத்தனை ஆபிரகாம் இருக்கிறீர்கள்?
In the day of Abraham the found, doing your own will.
செய்வதெல்லாம் சுய சித்தம், தேவ சித்தம் செய்கிறாயோ?
Are you doing the will of God?
உன் வாயிலிருந்து வருகிற வார்த்தை எப்படி இருக்கிறது?
How the word proceed out of your mouth?
உன் வாயிலிருந்து வருகிற வார்த்தை எப்படி இருக்கிறது?
How the word of the mouth?
பாவத்தோட விளையாடாதே.
Don't play with sin.
மற்றவர்களுக்கு மன்னிப்பாயாக, மற்றவர்களை நேசிப்பாயாக, மற்றவர்களை கனப்படுத்துவாயாக.
Forgive to others. Love others. Honor others.
சில சந்தர்ப்ப சூழ்நிலையில நமக்கு உண்டாயிருக்கலாம்.
Some occasion we will have certain circumstances.
நானும் கூட அதுல ரொம்ப குறைவுபட்டவன், ஆனாலும் கிருபையை நம்பி இருக்கிறேன்.
I was so lacking in this regard, but I trust the grace.
சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கும் கூட சில சந்தர்ப்பங்கள் அந்த கோபம் வந்து விட்டது.
I too have such an anger in the, by the circumstances.
ஆனாலும் இரவெல்லாம் அதற்காக மனஸ்தாபப்பட வேண்டும்.
But I thought that we have to repent.
உடனே கர்த்தாவே காரியத்தை சரிபடுத்தும் என்று கெஞ்ச வேண்டும்.
Immediately ask the Lord, Lord, settle all the things.
அதெல்லாம் விட்டு விட்டு நம்மை நாமே நீதிகரிப்போமானால், லோத்து கட்டினான் வீட்டை, ஆனால் ஒரு பொருளை வெளியே கொண்டு வர முடியவில்லை.
Living all those things. If you are judge ourselves, Lord built the house. He could not bring even a one article.
நீங்க கட்டலாம், கட்டுங்க.
You may build, you may build.
கட்டினார்கள், நாட்டினார்கள், புசித்தார்கள், விற்றார்கள், கொண்டார்கள்.
They built it. They planted. They ate. They sold. They planted.
அக்கினி சாம்பலாக்கி போட்டது.
Fire consumed and they became ash.
தேவன் யார் என்பதை விளங்கிக் கொள்வோமாக.
Let us understand who is our Lord.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of the Lord.